Vanakkam. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உண்மையிலே ரொம்ப ஆழமானது. பல பேர் மனசுக்குள்ள நினைச்சுப்பாங்க, ஆனா வெளியில பேச ரொம்பவே தயங்குற ஒரு விஷயம்.
ஆமா, நிச்சயமா.
சித்தர்கள் பார்வையில விந்து சக்தி, அதோட ரகசியங்கள் பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட். இது வந்து வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல. நீங்க கொடுத்திருக்கிற அந்த குறிப்புகள்ல விந்துவை ஒரு சாதாரண திரவமா அவங்க பார்க்கவே இல்ல.
அப்போ இப்படி பாக்குறாங்க.
அது வந்து ஒரு உயிர் சக்தியோட நெருப்பு, ஒரு உயிர்த்தீ அப்படிதான் வர்ணிக்கிறாங்க. நாம இன்னைக்கு இந்த சக்தி எப்படி உருவாகுது, அதை சேமிக்கிறதுனால என்ன நடக்கும், முக்கியமா நம்ம கட்டுப்பாடு மீறி அதை கனவுல வெளியே வந்தா என்ன அர்த்தம்னு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்க போறோம்.
சரி, அப்போ நம்ம நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம். மொத பாயிண்டே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு துளி விந்துங்கிறது 40 நாள் சாப்பாட்டோட சாராம்சம்னு இந்த தகவல் சொல்லுது. அப்போ ஒரு நிமிஷ சுகத்துக்காக 40 நாள் உழைப்ப வீணாக்குறோமான்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
கரெக்ட். இது வந்து சித்த மருத்துவத்தோட ஒரு அடிப்படைன்னே சொல்லலாம். அதாவது நாம சாப்பிடுற உணவு அது உடனே சக்தியா மாறிடாது. அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு.
ஓ, அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. சித்த மருத்துவம் படி சாப்பாடு முதல்ல 7 தாதுக்களா மாறும். ரசம், ரத்தம், சதை, கொழுப்புன்னு. அப்படி போய் ஆமா, ஒவ்வொரு ஸ்டேஜா மாறி கடைசியா 8வது தாதுவாதான் இந்த சுக்லம், அதாவது விந்து உருவாகுது.
ஒவ்வொரு ஸ்டேஜா? அடையப்பா.
அதனாலதான் இத 8வது தாதுன்னு கூட சொல்லுவாங்க. அதோட உருவாக்கமே ஒரு தவம் மாதிரி. சித்தர் போகர் என்ன சொல்றாருன்னா, விந்துவை வீணாக்குறவன் அவன் ஆயுள் அவனே குறைச்சிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதே சமயம் அதை சேமிக்கிறவன் மரணத்தையே ஜெயிக்கிற காயகல்ப நிலையை அடைவான்னு இந்த நூல்கள் சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப பெரிய விஷயம். விந்துவை சேமிச்சா ஆயுள் நீட்டிக்குங்கிறது சரி, ஆனா மரணத்தையே ஜெயிக்கிறதுங்கிறது இது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லையா?
அதுதான் சித்தர்களோட பார்வை. அவங்க இதை ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனா பாக்குறாங்க. சேமிக்கப்பட்ட விந்து வந்து உடம்புல சும்மா தேங்கி நிக்காது.
அப்போ என்ன ஆகும்?
அது திரும்பவும் ரத்தத்துல கலந்து ஓஜஸ் அப்படின்னு ஒரு சக்தியா மாறுதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஓ ஜெஸ், இந்த வார்த்தை தான் இங்க முக்கியம்னு நினைக்கிறேன். அப்படின்னா என்ன?
ஓஜஸ்ங்கிறது தான் ஒரு மனுஷனோட உண்மையான ஆற்றல், அவனோட கவர்ச்சி, மனவலிமை எல்லாத்துக்கும் ஆதாரம். இந்த ஓஜஸ் சக்தி தான் ஒருத்தரோட முகத்துல ஒரு வசீகரத்தையும், பேச்சுல ஒரு அதிகாரத்தையும், கண்ணுல ஒரு தேஜஸையும் கொண்டு வருது. சித்தர்கள் இதைத்தான் உண்மையான ஆண்மைன்னு சொல்றாங்க, வெறும் உடல் பலத்தை இல்ல.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா நம்ம கரிஷ்மா இல்லைன்னா மேக்னெட்டிக் பர்சனாலிட்டின்னு சொல்றோமே, அது வெறும் சைக்கலாஜிக்கல் விஷயம் இல்லையா?
இல்ல,
இந்த சித்தர்களோட குறிப்புப்படி அது நம்ம ரத்தத்துல சுத்திட்டு இருக்கிற ஒரு நிஜமான ஒரு பிசிக்கல் பொருளா? இது நம்ம தன்னம்பிக்கையை பாக்குற விதத்தையே மாத்துது.
நீங்க அதை ரொம்ப சரியா புடிச்சிட்டீங்க. அதுதான் அடிப்படை. அது ஒருத்தரோட ஆளுமையே மாத்தி அமைக்கும் ஒரு உயிர் சக்தி. அதை உருவாக்குற மூலப்பொருள் விந்து.
சரி, இந்த ஓஜஸ் சக்தியை உருவாக்குறது ஒரு நீண்ட கால செயல்முறைன்னு புரியுது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிராக்டிக்கல் பிரச்சனை வருது. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சக்திய சேமிக்கிறாருன்னு வச்சுப்போம்.
ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் கூட இருக்கலாம். ஆனா ஒரு நாள் ராத்திரி அவரோட கண்ட்ரோலே இல்லாம தூக்கத்துல அது வெளியே வந்துட்டா, அப்போ அந்த ஒரு நிமிஷத்துல ஐயோ எல்லாம் போச்சே, நான் தோத்துட்டேன் அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி வரும்ல, அது ரொம்ப பாதிக்குமே. இந்த ஆதாரங்கள் இதை எப்படி அணுகுது?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் இது யோசிப்பாங்க. ஆனா இதுக்கான பதில் ரொம்ப தெளிவா இருக்கு அந்த நூல்கள்ல. என்னன்னா, இல்ல, உங்க முயற்சி வீணாகல, நீங்க தோக்கல.
அப்படியா?
ஆமா. இந்த நிகழ்வுக்கு சொப்பன ஸ்கலிதம்னு பேரு. இது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. இதுக்கு ரெண்டு முக்கிய காரணம் சொல்றாங்க.
என்ன அது?
முதல்ல உடம்பு சம்பந்தப்பட்டது. அதாவது உடல் சூடு. நம்ம உடம்புல பித்தம் அதிகமாகி ஹீட் கூடும்போது அந்த வெப்பத்தை பேலன்ஸ் பண்ண உடம்பே தானா விந்துவை வெளியே தள்ளும்.
ஓ, ஒரு சேஃப்டி வால்வ் மாதிரி.
கரெக்ட், ஒரு சேஃப்டி வேல் மாதிரி தான். ரெண்டாவது காரணம் வந்து மனசு.
மனசா?
ஆமா, பகல் நேரத்துல நாம பாக்குற காட்சிகள் இல்ல மனசுல ஓடுற காமம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், இதெல்லாம் நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சிரும். முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கண்ட்ரோல் இருக்கும். ஆனா தூக்கத்துல ஆழ்மனசு அந்த பதிவுகளை கனவா வெளியே காட்டும். அப்போ இது நடக்கலாம்.
சரி, அப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது? இது ஒரு நஷ்டம் இல்லையா?
இல்ல, தானா வெளியே வர்ற உபரி நீர் தேங்கி கிடக்கிற குட்டையை சுத்தம் செய்யற மாதிரி அப்படின்னு வர்ணிக்கிறாங்க.
ஆஹா.
அதாவது இது நீங்க சுய இன்பம் மூலமாவோ இல்ல உடலுறவு மூலமாவோ வேணும்னே செலவு பண்றது மாதிரி இல்ல. அதுல இருந்து இது முற்றிலும் வேற. கனவுல வெளியே வர்றது வந்து உங்க சேமி பழியல, அதுக்கு பதிலா அது ஒரு எச்சரிக்கை மணி.
எச்சரிக்கை மணியா?
ஆமா, உங்க உடம்புல சூடு அதிகமாயிடுச்சு, மனசை இன்னும் கொஞ்சம் ஒருமுகப்படுத்தணும் அப்படின்னு உங்க உடம்பே உங்களுக்கு சொல்ற ஒரு சிக்னல், அவ்வளவுதான்.
ஆஹா, இது கேட்கவே பெரிய ஆறுதலா இருக்கு. அப்போ இதோட மொத்த மெசேஜ் இதுதான். டென்ஷன் ஆகாதீங்க, குற்ற உணர்ச்சி அடையாதீங்க. உங்க பயிற்சி நிக்கல, இது தோல்வி இல்ல. உங்க உடம்பு உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஃபீட்பேக். லைஃப் ஸ்டைல்ல சில சேஞ்சஸ் பண்ணிட்டு பயணத்தை திரும்ப தொடரலாம். அருமை. சரி, ஒருத்தர் இந்த தடையை தாண்டி வெற்றிகரமா நீண்ட நாள் விந்து சக்தியை சேமிச்சிட்டாருன்னு வச்சுப்போம். இப்போ நிறைய பேர் தெரிஞ்சுக்க விரும்புற அந்த கேள்விக்கு வருவோம். ரொம்ப நாள் சேமிப்புக்கு பிறகு அவர் உடலுறவு கொள்ளும்போது என்ன நடக்கும்? அந்த அனுபவம் எப்படி மாறும்?
நீங்க ஷேர் பண்ண இந்த தகவல்கள்ல ரெண்டு நிலையை ரொம்ப தெளிவா ஒப்பிட்டு காட்டுறாங்க. அடிக்கடி விந்துவை வீணாக்குறவங்களுக்கு அந்த சக்தி நீர்த்து போய் தண்ணி மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அதனால உடலுறவுங்கிறது சில நிமிஷத்துல முடியிற ஒரு அவசரமான நிகழ்வா இருக்கும்னு குறிப்பிடுறாங்க.
ஆனா சேமிக்கிறவங்களுக்கு
அங்கதான் மொத்த ஆட்டமும் மாறுது. பல நாள்ல பல மாசம் சேமிக்கிறவங்களுக்கு விந்து வந்து மெழுகு மாதிரி கெட்டியாயிடும்னு இந்த நூல்கள் சொல்லுது.
ஒரு நிமிஷம், மெழுகு மாதிரி மாறுறதா? இது கேட்கவே கொஞ்சம் விசித்திரமா இருக்கே. அது ஆரோக்கியமானது தானா? இது நிஜமாவே நடக்கிற ஒரு பிசிக்கல் சேஞ்சா, இல்ல அதுக்கு கொடுக்கிற ஒரு உருவகமா?
நல்ல கேள்வி. இது பெரும்பாலும் அதோட அடர்த்தியும் ஆற்றலையும் குறிக்கிற ஒரு உருவகம்தான். அதாவது உயிர் சக்தி ரொம்ப அடர்த்தியா இருக்குன்னு அர்த்தம்.
இந்த நிலையில உடலுறவோட அனுபவமே டோட்டலா வேற மாதிரி இருக்கும். அந்த சக்தி வெளியே வரும்போது அது நரம்பு மண்டலம் முழுக்க ஒரு கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி ஒரு தீவிரமான இன்பம் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஓ,
சாதாரணமா கிடைக்கிற இன்பத்தை விட இது 100 மடங்கு அதிகம்னு அந்த சித்தர்களோட நூல்கள் சொல்லுது.
100 மடங்கு. இது ஒரு மிகப்பெரிய கூற்று. சரி, இது உடல் ரீதியான பலன். ஆனா இது ஒருபடி மேல போயே இந்த அனுபவத்தை ஆன்மீகத்தோட இணைக்குது. ஒரு உடம்பு சம்பந்தப்பட்ட செயல்ல இருந்து எப்படி ஒரு தெய்வீக அனுபவத்துக்கு மாற முடியும்? அந்த இணைப்பை இந்த நூல்கள் எப்படி விளக்குது?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான் சித்தர்களோட ஸ்பெஷாலிட்டி. அவங்க அந்த அனுபவத்தை வெறும் உடல் இன்பமா பார்க்கல. திருமூலரோட திருமந்திரத்தை மேற்கோள் காட்டி இந்த ஆதாரம் ஒரு விஷயம் சொல்லுது. விந்து சக்தியை கீழ்நோக்கி வெளியேத்தாம அதை மேல் நோக்கி, அதாவது நெத்தி போட்டுல இருக்கிற ஆக்ஞா சக்கரத்துக்கு ஏத்த தெரிஞ்ச யோகிக்கு பெண்ணோட சேர்க்கைங்கிறது இறைவனோட சேர்றதுக்கு சமம்னு சொல்லுது. அது அப்போ சிற்றின்பம் இல்ல, அது பேரின்பமா மாறும்.
அப்போ அந்த நேரத்துல அவங்க உடல் இன்பத்தை ஒரு தியான கருவியா பயன்படுத்துறாங்களா? ஆற்றல வேறொரு நிலைக்கு கொண்டு போறாங்களா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த செயல்ல வேகம் இருக்காது, பதற்றம் இருக்காது, ஒரு கலைநயம் இருக்கும். அது ஒரு ராஜாவை போல ஆழ்வாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்க இன்பத்தை மறுக்கல, அதோட உச்சபட்ச சாத்தியத்தை ஆராய்ஞ்சாங்க. அந்த உச்சம்தான் ஆன்மீகம்.
இது கேட்கவே ஒரு வேற லெவல்ல இருக்கு. சரி, இந்த நிலையை அடையிறது எப்படி? தண்ணி மாதிரி இருக்கிற சக்திய இந்த மெழுகு மாதிரி நிலைக்கு மாத்துறது எப்படி? மனக்கட்டுப்பாடு மட்டும் போதுமா?
மனக்கட்டுப்பாடு தான் பேஸ்மெண்ட். ஆனா நம்ம உடம்புக்கு பிசிக்கல் சப்போர்ட்டும் தேவையில்லையா? நீங்க கொடுத்த குறிப்புகள்ல சில சக்தி வாய்ந்த மூலிகைகள் பத்தி சொல்லியிருக்காங்க.
ஓ, என்னன்னா அது?
முதல்ல அமுக்கரா கிழங்கு. இத குதிரையோட பலம் தர்ற மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தி விந்துவை கெட்டிப்படுத்தும்.
அடுத்தது?
பூனைக்காலி விதை. இது விந்து அணுக்களோட எண்ணிக்கையை ராக்கெட் வேகத்துல அதிகரிக்கும்னு அந்த ஆதாரம் ஒரு மாடர்ன் ஓமையோட சொல்லுது.
சரி.
இது இல்லாம ரொம்ப எளிமையா கிடைக்கிற முருங்கை பிசின், முருங்கைப்பூ, இது கூட இழந்த ஆண்மையை மீட்கிற ஒரு எளிய காயக்கல்பம்னு சொல்லப்படுது.
மூலிகைகள் ஒரு பக்கம், உணவு பழக்கங்கள் பத்தி ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புகையிலை இல்லாம வெற்றில, பாக்கு, சுண்ணாம் சேர்த்து தாம்பூலம் போடுறது ஜீரண சக்தி அதிகப்படுத்தி விந்துவை சுத்திகரிக்கும்னு சித்தர்கள் நம்பியிருக்காங்க. எல்லாத்தையும் விட முக்கியமான அட்வைஸ், உப்பு, புளி, காரம் இந்த மூணையும் சாப்பாட்டுல ரொம்ப குறைக்கணுமா.
காரத்துக்கும் விந்துவோட அடர்த்திக்கும் நேரடி தொடர்பு இருக்கா?
ஆமா, சித்தர் போகரே அதிக காரம் உடம்புல உஷ்ணத்தை அதிகமாக்கி விந்துவை நீர்த்து போக செஞ்சிரும்னு எச்சரிச்சதா இந்த குறிப்பு சொல்லுது. நாம முன்னாடியே பார்த்த மாதிரி அதிக உஷ்ணம் விந்துவை வெளியேத்த தூண்டும், இல்லைன்னா அதோட அடர்த்தியை குறைக்கும். அதனால சாத்விகமான உணவு பழக்கம் இதுக்கு ரொம்ப அவசியம்.
நாம இதுவரைக்கும் பேசுனதெல்லாம் தொகுத்து பார்த்தா இதோட சாராம்சம் இதுதான்.
விந்துங்கிறது ஒரு கழிவு பொருள் இல்ல, அது ஒரு கடவுள் பொருள். முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம எண்ணத்திலையும் செயல்லையும் கவனமா இருந்து கனவுல நடக்கிறத பத்தி கவலைப்பட வேண்டாம். இதுதானே மூல செய்தி.
நீங்க ரொம்ப சரியா தொகுத்துட்டீங்க. ஆனா இதோட பலன்கள் வெறும் உடல் ஆரோக்கியம், இன்பம், ஆயுள் நீட்டிப்பு இதோட முடியல.
அப்படியா? வேற என்ன இருக்கு?
நீங்க ஷேர் பண்ண ஆதாரம் இதோட உச்சபட்ச ரொம்ப ரகசியமான ஒரு பலனை குறிப்பிடுது. அதுதான் வாக்கு சித்தி.
ஒரு நிமிஷம், வாக்கு சித்தியா? சொல்றது பலிக்கிறதா? இது என்ன ஏதோ சூப்பர் ஹீரோ கதை மாதிரி இருக்கே. ஒரு உடலியல் பயிற்சிக்கு எப்படி இந்த சக்தி வரும்னு இந்த நூல்கள் சொல்லுதா?
ஆமா, யார் ஒருத்தர் 12 வருஷம் முறையா இந்த விந்து சக்தியை காப்பாத்தி அதை ஓஜஸா மாத்தி மூளைக்கு ஏத்துறாரோ அவர் என்ன சொன்னாலும் அது நடக்கும்னு சொல்லப்படுது.
நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கே.
அவரை சுத்தி ஒரு காந்த சக்தி உருவாகும். அவர் எங்க போனாலும் ஒரு வசீகரம், ஒரு தேஜஸ் அவர் முகத்துல தெரியும். இதுதான் உண்மையான வசியம். மந்திரத்தால வர்றதில்ல, ஒருத்தரோட சேமிக்கப்பட்ட உள் ஆற்றலால வர்றது.
இது உண்மையிலே பிரமிப்பா இருக்கு. இந்த ஆய்வு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. ஆனா நீங்க கொடுத்த ஆதாரம் நம்மள ஒரு பெரிய புதிரோட விட்டுட்டு போகுது. சித்தர்கள் நாம இதுவரைக்கும் பேசுனதை விட ஒரு படி மேல போயிருக்காங்கன்னு அது சொல்லுது. அவங்க உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவிச்சோம் ஒரு துளி விந்து கூட வெளியேத்தாம அந்த சக்திய திரும்பவும் உடம்புக்குள்ளேயே இழுத்துக்கிற ஒரு வித்தைய கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுது.
ஆமா, அதுதான் இந்த முழு பயிற்சியோட சிகரம். அதுக்கு பேரு விந்து தம்பனம். இது நம்மள சில முக்கியமான கேள்விகளோட சிந்திக்க வைக்குது. நீங்க கொடுத்திருக்கிற இந்த தகவல்கள் உங்களை இந்த கேள்விகளோட விட்டுட்டு போகுது. அத எப்படி செய்யறது?
அதுல இருக்கிற ஆபத்துகள் என்ன?
எல்லாவற்றை விட பெரிய கேள்வி, அதை செய்யறது மூலியமா உண்மையிலே மரணத்தை தள்ளி போட முடியுமா?
இது நிச்சயமா இன்னும் ஆழமா ஆராய வேண்டிய விஷயம். ஒரு புதிய பயணத்துக்கான தொடக்கமா இதை நினைக்கிறேன்.
நிச்சயமா.